வீணாக கடலில் கலக்கும் காவிரி உபரி நீரை பவானி, அந்தியூர் தொகுதிகளில் உள்ள ஏரிகளில் நிரப்புவது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில்
அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன். அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
பவானி, அந்தியூர் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள ஏரிகளில் காவிரி ஆற்றின் உபரி நீரினை நிரப்பும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த வேண்டும் என்றும், இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள விளைநிலங்களை நம்பி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் லட்சக்கணக்கான விவசாய கூலி தொழிலாளர்கள் உள்ளனர். இந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் மழை பெய்யாத காலங்களில் விவசாயம் செய்ய முடியாமல் வானம் பார்த்த பூமியாகவே உள்ளது. இந்த பவானி, அந்தியூர் சட்டமன்ற தொகுதிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய ஏரிகள், சிறிய ஏரிகள் மற்றும் குளம் குட்டைகள் உள்ளன. குறிப்பாக எண்ணமங்கலம் ஏரி எழுபத்தி ஏழு ஹெக்டேர், கெட்டிசமுத்திரம் ஏரி எண்பத்தி ஒரு ஹெக்டேர், அந்தியூர் ஏரி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி பத்து ஹெக்டேர், பிரம்மதேசம் ஏரி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி பத்து ஹெக்டேர், தண்ணீர் பள்ளம் ஏரி எண்பத்தி ஒன்னு ஹெக்டேர், சென்னம்பட்டி ஏரி இருபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி எட்டு ஹெக்டேர், முரளி ஏரி இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஐந்து ஹெக்டேர், ஓடத்துறை ஏரி எண்பத்தி ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்பது ஹெக்டேர், ஆப்பக்கூடல் ஏரி ஐம்பத்தி ஒரு ஹெக்டேர், அம்மாப்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட தாமரை ஏரி, முகாசிபுதூர் ஏரி, காரப்பட்டி ஏரி, பூனாச்சி ஏரி, பட்டலூர் ஏரி, ஒட்டப்பாளையம் ஏரி, விளாமரத்துக்காட்டூர் ஏரி, பச்சப்பாளி ஏரி, சீலம்பட்டி ஏரி ஆகிய ஏரிகளில் பல நூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ளன. இந்த ஏரிகளில் மழை பெய்யும் காலங்களில் அவ்வப்போது கால்வாசி தண்ணீர் தேங்கி நிற்கும். மற்ற காலங்களில் மேற்பட்ட ஏரிகள் வறண்டே காணப்படுகின்றன. கர்நாடகாவில் மழை பெய்து அணைகளில் நிரம்பி அதன் உபரி நீரால் மேட்டூர் அணை நிரம்பும் போது அதன் உபரி நீர் பல நூறு டிஎம்சி நீர் ஆண்டுதோறும் வீணாக கடலில் கலக்கிறது. எனவே பவானி, அந்தியூர் ஆகிய இரு சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் நலன் கருதி காவிரி ஆற்றின் உபரி நீரை நீரேற்ற திட்டத்தின் மூலம் அத்தொகுதியில் உற்ற ஏரிகள் மற்றும் குளங்களில் நிரப்பும் திட்டத்தை அறிவித்து அதற்கு போதுமான நிதி ஒதுக்கி நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த திட்டமானது கோனேரிப்பட்டி கதவணை மின் உற்பத்தி நீர்த்தேக்க பகுதி, நெருஞ்சிப்பேட்டை கதவணை மின் உற்பத்தி நீர்த்தேக்க பகுதி, ஊராட்சிக்கோட்டை கதவணை மின் உற்பத்தி நீர்த்தேக்க பகுதி ஆகிய பகுதிகளில் நிறைவேற்றலாம். இதன் மூலம் பவானி, அந்தியூர் தொகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் செழிப்படையும். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் லட்சக்கணக்கான விவசாய கூலி தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள். வேளாண் மற்றும் செல்வம் நிலை உயரும். இரண்டு தொகுதிகளிலும் உள்ள குடிநீர் பிரச்சனைகள் தீரும். கிணறு மற்றும் ஆழ்துளை கிணறுகளின் நீர்மட்டம் உயரும். கால்நடைகளுக்கு தீவன பஞ்சம் ஏற்படாத சூழ்நிலை உருவாகும். உணவு உற்பத்தி பெருகி உணவு பஞ்சம் ஏற்படாத சூழல் உருவாகும் என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சுட்டிக்காட்டுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது.